ஆடு வளர்க்கறது ரொம்ப லாபமான தொழில்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா சிலர் இந்த தொழிலை செஞ்சு நஷ்டம் அடைகிறதையும் அந்த தொழில் செய்யறத கைவிடுறதையும் நாம பார்க்குறோம். உண்மையிலேயே ஆடு வளர்க்கறது ஒரு நல்ல லாபகரமான தொழிலா இல்லையா? இந்த வீடியோல ஆடு வளர்ப்புல இருக்கக்கூடிய லாபம், ரிஸ்க்கு, பொதுவா நாம செய்யும் தவறுகள், அதை எப்படி சரியான முறையில செய்யறது, இப்படி பல விஷயங்களை நாம நேர்மையான முறையில பார்க்க போறோம். உங்களுக்கு இப்படி ஒரு தொழிலை செய்யற ஆர்வம் இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். சரி, ஆடு வளர்ப்பு ஏன் ஒரு நல்ல தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடு வளர்க்க ஆரம்பத்தில் ஒரு சின்ன முதலீடு மட்டும்தான் தேவைப்படும். ஆடு அளவில் சின்னது, அமைதியாக இருக்கும். அதனால ஒரு சின்ன கொட்டகை இருந்தால் போதும். பராமரிப்பு பெரிய விஷயமே இல்லை. 10ல இருந்து 12 மாசங்கள்ல இனப்பெருக்கம் செய்ய தயாராகிடும். ஆடுகள் பெரும்பாலும் 2 குட்டிகளை போடும். சில நேரங்களில் 3 இல்லைன்னா 4 குட்டிகளை கொடுக்கும். ஆனால் அது அரிதாக நடக்கும். வறட்சி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பசுமாட்டையோ எருமைகளையோ வளர்க்குறத விட ஆடு வளர்க்குறது ரொம்ப நல்லது. கிடா ஆடாக இருந்தாலும் சரி, பெட்டை ஆடாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே நல்ல மதிப்பு இருக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகளாகட்டும், புதர்களாகட்டும், மக்கள் வழக்கமாக குப்பையில் போடக்கூடிய உணவுப் பொருட்களாகட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத புதர்களையும் களைகளையும் தின்னு நிலத்தை சுத்தமாக வச்சுக்கும். ஆட்டு இறைச்சியில கொழுப்பு சத்து கம்மி. பசும்பாலை விட ஆட்டுப்பால் சுலபமாக ஜீரணமாயிடும். ஆட்டுப்பால் குடிக்கிறதால நல்ல செரிமானமும் ஆகும், பசியையும் தூண்டும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் பாலை கறந்துக்கலாம். வறட்சியான இடங்கள்ல சுதந்திரமா மேய விட்டா செம்மறி ஆடுகளை விட 2.5 மடங்கு அதிகமாக லாபத்தை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இப்படி இதை பத்தி நல்ல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆடு வளர்க்கறது ரொம்ப ரிஸ்க் மாதிரி இருக்கேன்னு சில பேர் யோசிக்கலாம். அப்படி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு தோணும். உங்க கவலை எனக்கு புரியுது. ஒரு ஆரோக்கியமான ஆடு 8ல இருந்து 10 மாசத்துல சுமாரா 20ல இருந்து 25 கிலோ எடை கொடுக்கும். தமிழ்நாட்டில் இந்த வருஷம், அதாவது 2025ல உயிர் ஆட்டோட சந்தை விலை கிலோவுக்கு 550ல இருந்து 650 ரூபா வரைக்கும் விற்குது. அதனால ஒரு ஆட்டை வித்து தோராயமா 12,000த்திலிருந்து 15,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். தமிழ்நாட்டில் இந்த வருஷம், அதாவது 2025ல உயிராட்டோட சந்தை விலை கிலோவுக்கு 550லிருந்து 650 ரூபா வரைக்கும் விற்குது. அதனால ஒரு ஆட்டை விற்று தோராயமா 12,000த்திலிருந்து 15,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். 20 ஆடுகளை வளர்த்தா அதை விற்று 2.5லிருந்து 3 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். தீவனம், மருந்து, பராமரிப்பு செலவுன்னு தோராயமா 1ல இருந்து 1.25 லட்சம் வரைக்கும் போனாலும் 8 மாசத்துல 1.5லிருந்து 2 லட்சம் வரைக்கும் லாபம் கிடைக்கும். இதையே முறையா திறமையா திட்டம் போட்டு பண்ணா இந்த வருமானத்தை வருஷத்துல 2 தடவை பார்க்கலாம். சும்மா இருக்கிறதுக்கு இப்படி ஏதாவது செய்யலாம் இல்லையா? ஆடு வளர்ப்பு தொழில் நல்ல தொழிலா இல்லையான்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆடுகளோட எண்ணிக்கையை எப்படி அதிகப்படுத்துறது, அப்படி அதிகப்படுத்தி அது மூலமா எவ்வளவு வருமானத்தை ஈட்ட முடியும், அதுல மருந்து, தீவனம், பராமரிப்பு செலவு போக லாபம் மட்டும் எவ்வளவு, ஆடுகளை வளர்க்க எவ்வளோ இட வசதி தேவைப்படும், அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை பாதுகாக்க என்ன செய்யணும், ஆடுகளை வேலைக்கு வைக்கணுமா வேண்டாமா, ஆடுகளை வளர்த்துட்டா அதை விற்பனை செய்யறது எப்படி, இப்படி பல விஷயங்களை சொல்ல போறேன். கவனமா கேளுங்க.
முதல்ல ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை பாதுகாக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆடுகளுக்கு பொதுவாக வரக்கூடிய நோய்ங்க சில இருக்கு. இப்போ நான் சொல்ல போற இந்த நோயெல்லாம் எல்லா ஆடுகளுக்கும் அவசியம் வரும்னு சொல்ல வரல. ஆடு வளர்ப்பு தொழில தொடங்குறதுக்கு முன்னாடி ஆடுகளுக்கு என்ன நோய்ங்க வரலாம், அந்த நோய்ங்க கிட்ட இருந்து அதுகளை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் வராம தடுக்க தடுப்பூசிங்க மருந்துங்களாம் இருக்கு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு முன்னாடியே சொல்லிடுறேன். ஆட்டுக்குட்டிகளை ஒரு நோய் தாக்கும், அதுக்கு பேரு PPR அப்படிங்கிற ஒரு வைரஸ் நோய். அதே மாதிரி ஆடுகளுக்கு ET அப்படின்னு ஒரு நோய் வருது. இது எப்ப வரும்னா, ஆடுங்க ஓவரா தின்ன ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதோட வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு வகை பாக்டீரியாக்கள் நிறைய வளர்ந்து பெருக ஆரம்பிச்சிடும். அது நிறைய பெருகி வயிற்றுல விஷத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். அப்புறம் கோட் பாக்ஸ் அப்படிங்கிற வைரஸ் நோய் தாக்கலாம். வாயை சுத்தி காதுகளுக்கு அடியில வாலு மடிப்பகுதியில புண்கள் வரும், காய்ச்சலும் வரலாம். அதே மாதிரி FMD அப்படின்னு ஒரு வைரஸ் நோய் இருக்கு. அது வந்தா ஆட்டோட வாய் பகுதியிலையும் அதோட பாதங்கள்லையும் மடிப்பகுதிகள்லையும் கொப்பளங்கள் வரலாம். ஆடுங்க சரியா சாப்பிடாது, நடக்கவும் பால் கொடுக்கவும் சங்கடப்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நாம வளர்க்கக்கூடிய ஆடுகளை பாதுகாக்கணும்னா ஆடுகளுக்கு சில தடுப்பூசிகளை கட்டாயம் போட சொல்லி தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம் சொல்லுது. தடுப்பூசிலாம் போடணும்னா ரொம்ப செலவெல்லாம் ஆகாது. தடுப்பூசிகளுக்கும் குடல் புழு நீக்கம் மருந்துக்கும் சேர்த்து ஒரு ஆட்டுக்கு வருஷத்துக்கு 100ல இருந்து 150 ரூபா தான் செலவாகும். 50 ஆடுங்க வளர்த்தாலும் மொத்தமா 7500 ரூபா தான் செலவாகும். ஆடுகளுக்கு நல்ல கொட்டா அமைச்சு நேரத்துல தடுப்பூசியும் போட்டுட்டா 90% நோய் இல்லாத ஆரோக்கியமான ஆடுங்க உங்க கையில. மழை காலத்துல நிமோனியா, ஜீரண பிரச்சனை இப்படி ஏதாவது வரலாம். ஆனா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நல்ல காத்தோட்டமான இடத்துல ஆடுகளை அடைச்சி வைக்கணும். தரையில ஈரம் இல்லாம நல்லா காஞ்ச வைக்கோல பரப்பி வச்சுட்டா போதும், சமாளிச்சுக்கலாம். மறக்காம 3 மாசத்துக்கு ஒரு தடவை குடற்புழு நீக்கம் செஞ்சுட்டா போதும். அப்படியே ஏதாவது ஒரு சில ஆடுங்க நோய்வாய்ப்பட்டுருச்சுன்னா அதுகளை தனியா அடைச்சி வச்சாலே போதும். இப்போ ஆடுகளை வளர்க்க எவ்வளோ இடம் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்லா வளர்ந்த ஆட்டுக்கு 10ல இருந்து 12 சதுர அடி இடம் தேவைப்படும். அவ்வளோ பெரிய இடத்துல 4-5 ஆடுகளையும் வளர்க்குறவங்க இருக்காங்க. நான் சொல்றது ஆடுகளுக்கு தேவையான ஆரோக்கியமான இடவசதி எவ்வளோ அப்படிங்கிறது தான். குட்டி ஆடுகளா இருந்தா ஒரு குட்டிக்கு 6ல இருந்து 8 சதுர அடி இடம் தேவைப்படும். 20 ஆடுங்க வளர்க்குறதா இருந்தா அதுகளுக்கு கொட்டா போட 200 சதுர அடி இடம் இருந்தா போதும். மேய்ச்சலுக்கு கொண்டு போறதும் இல்லாததும் உங்க இஷ்டம். கொட்டாயில அடைச்சி வச்சு வளர்க்க போறதா இருந்தா அதுக்கு தேவையான பசுந்தீவனம், உலர் தீவனம், தானியம், தாதுக்கள் இதெல்லாம் வந்து சரியான விதத்துல கொடுத்து வந்தா மேய்ச்சலுக்கு வெளியே கொண்டு போக வேண்டிய அவசியம் ஏற்படாது. சுத்தமான தண்ணியும் சுகாதாரமான இடமும் இருந்தா போதும். 1/4 சென்ட் அரை சென்ட் இடம் இருந்தா கூட போதும், வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த தீவனம்னு சொல்றேன்ல, அதுக்கெல்லாம் நிறைய செலவாகணும்னு நீங்க நினைக்கலாம். கடையில வாங்கினா செலவு ஆகும் தான். அதுக்கு பதிலாக நீங்களே தயார் பண்ணிக்கிட்டா அந்த செலவை மிச்சப்படுத்தலாம். அதுக்கு அரை ஏக்கர் இடம் இருக்கணும். அதுல கோஃபோரு, அகத்தி, வேலி முடிச்சான், அதாவது வேலி மசால்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தீவனங்களை வளர்த்துக்கிட்டா ஒரு 30லிருந்து 40 ஆடுகளுக்கு போதும். ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்கு 4லிருந்து 5 கிலோ தீவனம் தேவைப்படும். அதை நீங்களே வளர்த்துக்கிட்டா வருஷத்துக்கு 30,000 மிச்சப்படுத்தலாம். இந்த தீவன பயிரை எப்படி பயிரிடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். நிறைய ஆடுகளை வளர்க்கணும்னா ஆளுங்களை வேலைக்கு வைக்கணும் போல இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணும். 30லிருந்து 40 ஆடுகளை வளர்க்குறதா இருந்தால் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து சமாளிச்சுக்கலாம். ஆடுகளை சுத்தமாக வச்சுக்க போறீங்க, அதுகளுக்கு தேவையான தீனியை கொடுக்க போறீங்க, மேய்ச்சலுக்கு கொண்டு போக போறீங்க, இல்லைன்னா கொட்டாயத்தை அடைச்சி வச்சு தீவனத்தை கொடுக்க போறீங்க. அதுகளை ஆரோக்கியமாக வச்சுக்க கால்நடை டாக்டரை பார்க்க போறீங்க. ஒருவேளை ஆடுகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதா இருந்தா ஒவ்வொரு 40 ஆடுகளுக்கும் ஒரு ஆள் தேவைப்படும். ஆடுகளை வளர்த்துட்டோம் சரி, அதுகளை விற்கணுமே, என்ன செய்யலாம்? ஆடுங்க விற்க முடியலன்னு சொல்லி யாரும் சொல்றத நீங்க கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. உள்ளூர் சந்தையிலேயே உங்க ஆடுங்க எல்லாம் வியாபாரம் ஆயிடும். ஆடு 25 கிலோல இருந்து 30 கிலோ வரைக்கும் வளர்ந்துடுச்சுன்னா உயிர் எடைக்கு கசாப்பு கடையிலேயே வாங்கிக்குவாங்க. பண்டிகை காலங்கள்ல ஆடுங்க கிடைக்கிறதே கஷ்டமாயிடும். அருமையான டிமாண்டு. அதுவும் பக்ரீத் பண்டிகை, பொங்கல், தீபாவளிக்கெல்லாம் சொல்லவே வேணாம். பக்ரீத் நேரத்துல உயிர் எடை கிலோவுக்கு 800 ரூபா தாண்டும். சரி, கடைசியா ஆடு வளர்ப்புல செலவு என்ன, லாபம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஆடு வருஷத்துக்கு 2 தடவை குட்டி போடுது. அதுவும் இந்த ஜமுனாபுரி, தலச்சேரி மாதிரி உள்ளூர் ஜாதி ஆடுகளை வாங்கி வளர்த்தா சாதாரணமா 2 குட்டிங்க கன்ஃபார்ம். 18 பெட்ட ஆடுகளை வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா 6 மாசத்திலேயே நமக்கு 36 குட்டிங்க கிடைக்குதா? அப்படியே அதை ஒரு வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணா 72 குட்டிங்க உங்ககிட்ட இருக்கும். எப்படி? அதுகளை அப்படியே 6ல இருந்து 8 மாசம் வளர்க்குறீங்கன்னு வச்சுக்குவோம். ஒவ்வொன்றும் சுமாரா 20-25 கிலோ இடம் வரைக்கும் கிடைக்கும். 6 மாசத்துக்கு 36 குட்டிங்கன்னா வருஷத்துக்கு மொத்தம் 72 குட்டிங்களும் சராசரியா ஒரு ஆடு 22 கிலோ கிடைக்கிறதா வச்சுக்குவோம். குறைஞ்சபட்ச விலை 550 ரூபான்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு ஆட்டுக்கு 12,100 ரூபா கிடைக்கும். அதுவே 72 ஆடுகளுக்கும் கணக்கு பண்ணா 8,71,000 வருமானம் ஒரே வருஷத்துல. தீவனம், மருந்து, பராமரிப்பு எல்லாம் சேர்த்து சுமாரா 2.5 லட்சம் வச்சுக்கிட்டாலும் வருஷத்துல 5ல இருந்து 6 லட்சம் வரைக்கும் லாபம் மட்டும் பார்க்கலாம். கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க வெளியே எங்கேயும் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பத்தோட வீட்டில இருந்தே செய்யலாம். இன்னொரு விஷயமும் சொல்றேன், இந்த தொழில் ஒரு ஜீரோ வேஸ்ட் மாடல். ஏன் தெரியுமா? ஆட்டோட கழிவு கூட வித்து பணமாக்கிடலாம். ஆட்டு எரு இருக்கே, அதுல மாட்டு எருவை விட அதிகமான சத்து இருக்கு. இதை வச்சு ஆட்டுக்கு வேண்டிய தீவனத்தை வளர்த்துக்கலாம். ஏன்னா இதுல பயிருக்கு தேவையான தழைச்சத்து, சாம்பல் சத்து இது எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இது இயற்கை உரம், மண்ணோட வளத்தை மேம்படுத்தும், தரத்தையும் மேம்படுத்தும், மண்ணை வளமாக்கும். ஆட்டு எரு மண்ணில் இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களோட வளர்ச்சி அதிகமாக்கும், பூச்சி நோய் தாக்குதலையும் கட்டுப்படுத்தும். இப்படி இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஆட்டு எரு பத்தி தனியா ஒரு வீடியோவே போடுறேன். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலும் நம்பிக்கையும் வந்திருக்கும். ஆடு வளர்ப்பு நல்ல திட்டமிடலோட அர்ப்பணிப்போட செஞ்சா லாபம் தான் நிறைய.
ரிஸ்க் இருக்கு, ஆனா அதையும் சமாளிக்க வழிகளும் இருக்கு. வீட்ல இருந்தே குடும்பத்தோட செய்யக்கூடிய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கை நலத்துக்கும் உதவக்கூடிய ஒரு நல்ல தொழில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விவசாயம், கால்நடை வளர்ப்பு சம்பந்தப்பட்ட பல பயனுள்ள விஷயங்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அதை பார்த்துட்டு அடுத்த வீடியோல பதில் சொல்றேன். நம்பி தொடங்குங்க, வெற்றி உங்களை தேடி வரலாம்.